ஜெயம் ரவியின் விவாகரத்து முடிவு தன்னிச்சையானது, என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் முயற்சி அப்படின்னு ஆர்த்தி ரவி ஒரு பகீர் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவர் கூறியிருப்பது என்ன என்பது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி திருமணம் 2009ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஆரவ், அயான் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் ஆரவ் டிக் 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 படத்தில் ஜெயம் ரவியுடன் நடித்திருந்தார். 15 ஆண்டுகள் திருமண வாழ்க்கைக்கு பின் ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி நடிகர் ஜெயம் ரவி அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் மிகவும் கடினமான இந்த முடிவை இருவரும் சுமூகமான முறையில் பேசி எடுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த அறிக்கைக்கு பதில் சொல்லும் விதமாகவும் பல திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை கூறியும் பதில் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஆர்த்தி ரவி. அதில் ஜெயம் ரவி எடுத்த விவாகரத்து முடிவு தன்னிச்சையானது என்றும் இது குறித்து பேச அவரிடம் முயற்சி செய்தபோது அவரை சந்திக்க கூட முடியவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் அவர் கூறும்போது, சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த 18 வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். என் கணவரிடம் மனம் விட்டு பேச, என் கணவரை சந்திக்க நான் சமீப காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் என் 2 குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கின்ற நிலையிலும் நான் பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவே இப்போதும் விரும்புகிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்பொழுதும் என் குழந்தைகளின் நலனும் எதிர்காலமுமே முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க இயலாது.
மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நம்பப்படும் என்பதால் இவற்றை மறுப்பதும் என் முதல் கடமையாகிறது. தற்போது இந்த கடினமான காலகட்டத்தில் என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் தைரியத்தையும் மனோதிடத்தையும் அவர்களுடன் ஒருத்தியாக நின்று அவர்களுக்கு வழங்குவதே என் தலையாய கடமை. காலம் நடந்த உண்மைகளை எந்த பாரபட்சமும் இன்றி உணர்த்தும் என்பதை முழுமையாக நம்புகிறேன். இந்த கடின காலத்தை நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வரை எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை காலமாக எங்களுக்கு ஆதரவு மட்டுமின்றி நல்வழி காட்டி வரும் பத்திரிகை, ஊடக மற்றும் ரசிக பெருமக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. உங்கள் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்னையும் என் குழந்தைகளையும் இந்த காலகட்டத்தில் தூணாக காத்து நிற்கும். இந்த சோதனையிலிருந்து நாங்கள் மீண்டு வர உங்கள் பிரார்த்தனைகள் துணை நிற்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார் ஆர்த்தி ரவி.